அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி நான் சட்டத்தரணி மிஸ்ரா நஜோனி மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் அலமது இல்லா இன்றைக்கி நான் உங்களோட டிஸ்கஸ் பண்ண போகிறத்து போகிற ஹெட்டிங்க்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு சிறு ரெண்டு விஷயத்தை உங்களோட குறிப்பிட விரும்புகிறேன் அந்த ரெண்டு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் நான் அந்த ஹெட்டிங்க்குள்ளே போக போகிறேன் போட்டேன் இன்றைக்கு மார்னிங் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஒன்று அட்டன் பண்ணியிருந்தேன் அந்த அவேர்னஸ் போ ப்ரோக்ராமில் அந்த ரிசோர்ஸ் பர்சன் பேசின விஷயத்திலிருந்து ஒரு ரெண்டு பாயிண்ட்டை நான் உங்களோட டிஸ்கஸ் பண்ண போகிறேன் அந்த ரெண்டு பாயிண்ட் என்ன அந்த ஹெட்டிங் என்னன்னு கேட்டால் ப்ரிவென்ஷன் ஆஃப் ட்ரக்ஸ் இல்லாட்டி ப்ரிவென்ஷன் ஆஃப் க்ரைம்ஸ் எப்படி நாங்கள் எங்களே தவிர்த்து கொள்ளையிலும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து என்றதில் அவங்களோட விஷயத்தில் வந்த ரெண்டு எக்ஸாம்பிள்ஸை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்வோம் அதில் முதலாவது வந்து எம்பிஏ கிராஜுவேட் ஒரு ஆள் அவர் பெரிய படிப்பு படித்து எல்லாம் செஞ்சு இப்போ அவர் இருக்கிற இடம் வந்து அங்கோட மென்டல் ஹாஸ்பிட்டல் இதில் இருக்கிறார் அப்போ அவங்கள ஸ்டடி பண்ணுறதுக்கு இந்த ரிசோர்ஸ் பர்சன் போன நேரம் அவங்களோட பிரச்சனை என்ன ஏன் இவ்வளோ படித்த ஒரு ஆள் வந்து இங்கே வந்து இருக்கிறார் என்று பார்த்த நேரம் அவங்க வந்து அவருக்கு அவருக்குள்ள பிரச்சனை என்னன்னு கேட்டு அவரோட பாப்பாவை வந்து கத்தியால் பான் பெற்ற கத்தியால் குத் தி கொலை செஞ்சுட்டு அவர் வந்திருக்கிறார் அவர் மென்டல் ரைட் என்ன ரீசன் என்றது முதலாவது விஷயம் இரண்டாவது விஷயம் வந்து ஒரு கிரேட்டேன் ஒரு பாய் ஒரு ஸ்டூடெண்ட் அவங்க ஸ்கூல்ல சயின்ஸ் பாடத்துக்கு இனப்பெருக்க தொகுதி பாடம் படித்து கொடுத்து அந்த பாடத்தை அவர் எக்ஸ்பிரிமெண்ட் பண்ண பார்க்க போன முறை இது வந்து ரெண்டாவது விஷயம் இது ரெண்டும் அவங்க உதாரணமா எடுத்துக்கொண்டாமல் நான் என் ஹெட்டிங்க்கு கீழே இதை நான் எப்படி கனெக்ட் பண்ணுறேன்றதை வந்து பார்ப்போம் ரைட் இன்னைக்கு என் ஹெட்டிங் என்னன்னு கேட்டால் நான் உங்களோட டிஸ்கஸ் பண்ண போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் இருந்தாப்புல இருந்தாப்புல ஒவ்வொரு அறிக்கை விடுவாங்க அந்த அறிக்கை வந்து சமூகத்துக்குள்ள பெரிய பிரச்சனையாவே வந்து விடியும் இன்றைக்கு விட்ட அறிக்கையில ரெண்டு மூணு விஷயமா அவங்க வந்து வீடியோ பேசியிருக்கிறாங்க நான் முதல்ல என் செஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முதல்ல நான் சொல்லிக்கொள்கிறேன் அவங்க வந்து பேசிவிட்டு நான் பேசலை திரும்பப்படுத்தி நேண்டு இது ஏண்ட இல்லை அதை வந்து ஜாயின் பண்ணி நேண்டுவாங்க கட் பண்ணி நேண்டுவாங்க இன்றைக்கி எல்லா சமூக வலைதளங்களையும் அவங்களோட பேச்சு தான் இருக்குது அதில் என்ன பேசியிருக்கிறாங்கன்னு பார்த்திங்கன்னு சொன்னால் பர்த் சர்ட்டிஃபிகேட்டில் பிள்ளையோட பர்த் பே பர்த் சர்டிஃபிகேட்டில் பெற்றோர் விஹ விவாக மாணவரா என்ற காலம் இல்லாமக்கப்படும் அடுத்தது தந்தையிட பேர் போட வேண்டிய அவசியம் இல்லை அடுத்தது வந்து பெண்ணிட குடும்ப பேரை வந்து குழந்தைக்கு யூஸ் பண்ணலாம் என்ற விபரங்கள் அது ஒரு அது ஒரு விஷயம் அடுத்தது வந்து பாலியல் கல்வியை வந்து பாடசாலை மட்டத்தில் அதிக அளவாக வந்து நாங்கள் படிப்பிச்சு கொடுக்கணும் சிலபஸ்களுக்கு என்றது ரெண்டாவது விஷயம் இப்போ நான் சொன்ன ரெண்டு எக்ஸாம்பிள் இருக்கிறதே முழுக்கு அந்த எக்ஸாம்பிளுக்கு வந்தவன்ட்டு சொன்னால் முது முதலாவது அந்த எம்பிஏ கிராஜுவேட் அவர் என்னத்துக்கு குத்தினார் பாப்பாவை இது பார்த்திங்கன்னு சொன்னால் அவங்களோட உம்மா பாப்பா ரெண்டு பேரும் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேரும் யூனிவர்சிட்டி காலத்தில் எஃப்ஐஆர் ஆகுறாங்க கல்யாணத்துக்கு பிறகு நடக்க வேண்டியது கல்யாணத்துக்கு முன்னால் நடக்குது கருப்பம் தருக்கிறா அந்த நேரத்தில் ஃபைனல் ரிசல்ட்ஸ் வருது அவருக்கு அவரோட ரிசல்ட்ஸ் டப்பாக இருக்கிறனால ஃபாரின் ஸ்காலர்ஷிப் கிடைக்கிது அப்போ அவர் வந்து ஃபாரின் போகிறாரு போயிட்டு வந்து நான் கல்யாணம் முடிக்கிறேன்றாரு இப்போ இல்லாட்டி அந்த பிள்ளைய அபோர்ட் பண்ணுன்றாரு அதில் விரக்தி அடைஞ்ச தாய் தேவையில்ல உங்களோட உறவும் தேவையில்லை ஒன்றும் தேவையில்லை போர்ஷன் என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அதனால் நான் வந்து தனியாக இந்த பிள்ளையை பார்த்துக்கொள்ளுறேன் என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கல அந்த பிள்ளைக்கு வாப்பா யாருன்னு தெரியா அந்த நிலமையில் வளர்ந்து தான் அந்த பிள்ளை வந்து படித்து ஒரு நிலைமைக்கு வருவது ஆனாலும் சமூகத்தில் அந்த புள்ளைக்கு ஏற்பட்ட தாக்கங்கள் வாப்பா இல்லாத புல்லை வாப்படை பேர் தெரியாத புள்ளை பர்த் சர்டிஃபிகேட்டில் வாப்படை பேர் இல்லை கல்யாணம் முடிக்கல தாக்கங்களால அந்த புள்ள வந்து விரக்தி அடைஞ்சு விரக்தி அடைஞ்சு விரக்தி அடைஞ்சு மனசுல டிப்ரெஸ் ஆகி அவரோட வேலை என்னடி கேட்டால் ரேடியோவில் பாட்டு கேட்குறது பாட்டு கேட்குற நேரம் இதுதான் தான் என்ன வாப்பா இவரை எப்படி சரி நான் பார்க்கணும் எப்படி சரி நான் பார்க்கணும் எங்கே இருந்தாலும் என்னைய தொடர்பு கொள்ளுங்கன்ட்டு தான் அவரை ரிக்வஸ்ட் பண்ணி அந்த பாட்டை டெடிகேட் பண்ணுறது அப்படி இருக்கிற நேரம் ஒரு நாள் எப்படியோ இந்த கதை வாப்பா கிட்ட போகுது வாப்பா கிட்ட போன சிற்கு வாப்பா தேடி வாராரு வந்து நான் தான் உங்களோட வாப்பாடை அறிமுகப்படுத்தினது தான் கடன் பான்வெட்டை ந கத்தியை வச்சு குத்து குத்துன்னு குத்தி கொண்டு போட்டுட்டாரு அப்ப அந்த புள்ளோட மனசுல எவ்வளவு ஆழமா அந்த விஷயம் பதிஞ்சிருக்குது வாப்பா கல்யாணம் முடிக்க இல்ல என்ற விஷயம் சரி இது முதலாவது அப்ப எங்கட இந்த மகளிர் விவகார மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் ப்ரொபோசல்ல இருக்கிற விஷயம் பெற்றோர் விவாகமானவர்களாண்டி தேவல்ல அந்த குளத்தை எடுத்து போடுவோம் என்றது அதே மாதிரி வாப்பட பேர் தேவல்ல ஏன் எத்தனை இந்த ரோட்ல போற கட்டாக்காளி நாய்வல் உருவாக்க பாக்குறாங்க ஏன் இது வந்து போகுது இது சமூகத்தை என்ன இது யார் இப்ப இவங்க வந்து வாசிக்கிறதே யாரும் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டா இல்லாட்டி அவங்க சொந்தமா வாசிக்கிறாங்கல்லா இல்லாட்டி அனுர குமார திசா நாயக்கேடு இருக்கிற விஷயத்த செய்யறாங்களா இல்லாட்டி என்ன செய்யறாங்க அவங்க வாயால பேசுறதும் அவங்களோட மூலையால செயற்படுறதுக்கும் எந்த விதமான தொடர்புமே இல்லையே அப்படி பாக்க போகல இலங்கை போன்ற ஒரு மல்டி கல்ச்சரல் சொசைட்டி வாழ்ற நாட்டிலே இது சாத்தியமாகுமா ஏன் சாத்தியப்படாத விஷயங்களை சாத்தியப்படுத்த பார்க்குறாங்க ரெண்டாவது பாலியல் கல்வியை பாடசாலை மட்டங்கள்ல இருந்து நல்லா படிச்சு கொடுக்கணும் என்னென்னு கேட்டால் பாதுகாப்பான முறையில் எப்படி உடல் உறவு கொள்வது கற்பம் தறிக்காம இப்போ ஏற்கனவே போன கிழமெல்லாம் ஸ்டேட்மெண்ட் போட்டா போட்டாங்க என்னது பாடசாலை மட்டத்தில் மாணவிகள் வந்து அதிகம் கற்பம் தறிக்கிறாங்க அப்போ இப்படி ஒரு கல்வி நிலம் கூட இல்லாத நேரத்துல அப்படி நடக்குதுன்னு சொன்னால் இதை வந்து பாதுகாப்பான முறையில் எப்படி உறவு கொள்வது என்று படித்து கொடுக்கணும் என்று சிலபஸ் ஒழுங்கு போட்டால் இன்னமும் இங்கே போய் சேரும் நான் உங்களுக்கு ரெண்டாவது எக்ஸாம்பிள் சொன்னனே கிரேட் டென் ஸ்டூடெண்ட் இனப்பெருக்க தொகுதியை படிச்சுட்டு அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போன விஷயம் எப்படி போனாரு எங்க போனார் கிளாஸ்க்கு கொடுத்த ஃபீஸை தௌசண்ட் ருபீஸ் எடுத்துட்டு கொழும்பு பிரதேசத்தில் ஒரு இடத்துல ஒரு விபச்சாரிய நாடி போயிட்டு இருக்கிறாரு அதெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுக்கு இப்படியா அப்படியா இப்படியா அப்படியா எஸ் அப்படி அப்படித்தான் என்று அவர் வந்து தெரிஞ்சு கொண்டார் அப்ப இதை இன்னும் நாங்கள் ஊக்குவிக்க போறோமா இந்த மாதிரி நாங்கள் இங்கட பிள்ளைகளு கிட்ட வரவேற்கிறோமா இப்படி செய்யுங்க சொல்லி எங்க போகுது இந்த அரசாங்கம் எங்க என்னத்த பேசுறாங்க இவங்க மகளிர் தெரிஞ்சுதான் பேசுறாங்களா இந்த மகளிர் விவகார அமைச்சர் எங்க இந்த நாடு எங்க தெரியாத லெவலுக்கு இவங்களோட ஸ்டேட்மெண்ட் எல்லாம் இருக்குது அடுத்தது இப்போ இந்த விவாகரத்து அதாவது ஒரு புள்ளைய எப்படி நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறேன் இந்த ஆளுட புள்ள தான் இது என்று சொல்லி எப்படி நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறேன் அதுக்கு முதலாவது ப்ரூஃப் நாங்கள் டாக்குமெண்ட் கொடுக்குறது வந்து புள்ளையோட பர்த் சர்டிஃபிகேட் என்னென்னு கேட்டால் அந்த புள்ளையோட பர்த் சர்டிஃபிகேட்டில் தான் அந்த வாப்பட பேர் இருக்கும் இந்த இந்நாளோட மகன் ஓ மகள் என்று சொல்லி என்னென்னு கேட்டால் சொத்துரிமை வாரிசுரிமை எல்லாம் எப்படி நாங்கள் பார்க்குறோம் இந்த பர்த் சர்டிபிகேட் வச்சுதான் அப்படி இல்லைன்னு சொன்னா விவாகமானவ ரெண்டு போடையும் தேவையில்லை வாப்படை இது போடையும் தேவையில்லைனா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நாங்க எங்க போகணும் டிஎன்ஏக்கு போகணும் டெஸ்ட் எடுத்து டெஸ்ட் எடுத்து தான் நான் ப்ரூவ் பண்ணணும் அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட உறவுகளால பிள்ளையில பிறக்கிறதுக்கு இவங்க வழி செய்கிறாங்களா போகுது எங்க கொண்டு போய் நிக்க போகுது ஆனாலும் இவங்க என்ன செய்வாங்க மத்த சட்டங்களை திருத்த அதாவது எக்ஸாம்பிள் முஸ்லீம் விவாக விவகாரத்து சட்டத்துல கஸ்டமர் மேரேஜ் என்று ஒன்று இருக்குது அதெல்லாம் செய்யக்கூடாது கட்டாயம் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்ய வேணும் ரெஜிஸ்ட்ரேஷன் கட்டாயம் அது முஸ்லீம்களுக்கு மட்டும் இது வந்து ஜென்ரலா ரெஜிஸ்ட்ரேஷன் மஸ்ட் திருமணமானவர்கள் விவாகமானவர்கள் என்றது தேவை அதே மாதிரி வந்து சர்டிபிகேட்ல வாப்பட பேருன்றது தேவை அது இல்லாம போச்சு என்று சொன்னா எதிர்காலத்துல எவ்வளோ பிரச்சனைகள் வந்து பண்ண வேண்டி வரும் அந்த புள்ள அனாத புள்ளையா கைப்பார் இல்லாத புள்ளையா ரைட் இப்படியே விடுங்களே வாப்பா விட்டுட்டு போயிட்டாரு வாப்ப தேவலவா அப்படி பேர் போடலைனுங்களே திருமணம் எதுவும் பராமரிப்பு செலவு அரசாங்கம் செய்யுமா அரசாங்கம் பொருட்படுத்து பார்க்குமா புள்ளைகள் எல்லாத்தையும் பராமரிப்பு செலவு க்ளைம் பண்ண போக கூட இவர் வாப்பான்றது நாங்கள் இப்படி ப்ரூஃப் பண்ணுறேன் டிஎன்எக்கு போகிறதா ஏன் இப்படி வாய்க்கும் மூளைக்கும் சம்மந்தம் இல்லாத கருத்துக்களை பேசி மக்கள் மத்தியில் குழப்பங்கள் ஏற்படுத்த பார்க்கறது யாரும் ஒன்று ரெண்டு பேர் செய்கிற தவறுக்காக வேண்டி முழு சமூகத்துக்கும் அந்த தான் என்றது முடிவா யோசிக்கிறாங்களே இல்லை அதே போல இந்த பாடசாலை அதாவது அர்த்தம் திரும்ப நான் சொல்றேன் கற்பம் தரிக்கிற வீதம் அதிகரிக்குது என்று சொன்னா அதை நிப்பாற்றதுக்கான வழியை தான் நாங்க பார்க்க வேண்டுமே தவிர அதிகரிக்கிற மாதிரி நாங்க பிள்ளையில மோட்டிவேட் பண்ணக்கூடாது இப்படியான சட்டங்கள் வந்துச்சு என்று சொன்னா இப்படியான சட்ட நிலைமை சட்ட ரீதியா தானே இருக்குது நாங்க செய்யறது இல்லை எந்த குத்தமும் இல்லையே என்ற கொஸ்டன் வந்து திரும்ப வரும் பாராளுமன்றத்துக்கு மக்கள் பிரதிநிதிகள் அனுப்பி இருக்கிறது இது சம்பந்தமா பேசத்தான் இப்படி ஒரு ப்ரொபோசல் வந்தா இதுக்கு எதிரான கருத்துக்கள் தேவையில்லாத விஷயம் என்று சொன்னா அதை எப்படி நீக்கி என்றது என்ற தான் ஆனா இப்ப இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்யறாங்க தண்ட கௌரவத்தை பாதுகாத்து கொள்றதுக்கு தண்ட தலைவர கௌரவத்தை பாதுகாத்து கொள்றதுக்கு டைம் ஸ்பென்ட் பண்றாங்க உணர்ச்சி வசப்படுறாங்க கத்துறாங்க பிளட் பிரஷர் ஏத்தி கொள்றாங்க ஆனா சமூகத்துக்கு தேவையான ஒரு விஷயத்த செய்யறதுக்கு உனக்கு வராங்க இல்ல யாரையாவது ஜெயில புடிச்சு போட்டா அவருக்காக வேண்டி வாய்க்கிலேயே பேசுறாங்க குத்தம் செஞ்சா புடிச்சு போடட்டும் வேண்டி இருக்காங்க ஆனா இந்த எவ்வளவு சீரழிவு ஏற்படுத்துற விஷயங்கள் தீர்மானித்துள்ளோம் நாங்க தீர்மானித்துள்ளோம் இந்த மாற்றங்களை செய்யறதுக்கு அமைச்சரா பேசுறேன்னு சொன்னா பேசக்கூடாது இந்த மாதிரியான விஷயங்களை யாருடையும் எஜெண்டாக்கு கீழே செயற்படுறா தான் இந்த மாதிரியான விஷயங்களை பேசுவாங்க அரசாங்கம் ஒன்று இருக்குது நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்கு தான்

கட்சி தான் பிரச்சனையான விஷயங்களை அணுகலாம் ஒழுங்கா இருக்கிற எதிர்கட்சி சரி இந்த மாதிரியான விஷயங்களை தலையிட்டு சரியான தீர்மானங்களை எட்டுறதுக்கு உதவி செய்யுங்க என்று கேட்டு விடைபெறுகின்றேன் அஸ்ஸலாமு வலைக்கும் வரமத்துலாஹி ஒபரகாத்து